வாகனங்கள். பேருந்து. இது பேருந்து. அதிகப்படியான மக்கள் காரை விட பேருந்தில் பயணம் செய்ய முடியும். பேருந்து சாதாரணமாக பொதுமக்களை ஏற்றிச் செல்வதற்காக நிர்வகிக்கப்பட்டுள்ளது. சில குழந்தைகள் பள்ளிப் பேருந்தில் பள்ளிக்குச் செல்கின்றனர். பேருந்து சாலையில் செல்லும். மிதிவண்டி. இது மிதிவண்டி. இதற்கு இரண்டு சக்கரங்கள் உள்ளன. மக்கள் குறைந்த தூரத்தில் உள்ள இடங்களுக்குச் செல்ல மிதிவண்டியை பயன்படுத்துகின்றனர். இந்த வாகனம் வேகமாக செல்லாது. இந்த வாகனம் சாலையில் செல்லும். வேன். இது வேன். இந்த வாகனம் பொருட்கள் அல்லது மக்கள் குழுக்களை ஏற்றிச் செல்ல பயன்படுகிறது. இந்த வாகனம் சாலையில் செல்லும். ரயில். இது ரயில். ரயிலில் அதிகப்படியான மக்கள் ஒரே சமயத்தில் ஆயிரம் பேர் கூட பயணம் செய்யலாம். ரயிலில் செல்வதற்கென சிறப்பாக ரயில் பாதைகள் போடப்பட்டுள்ளன. car. இது car. பல வகையான கார்களை நாம் சாலையில் பார்க்கிறோம். சில கார்கள் சிறியதாகவும் சில கார்கள் பெரியதாகவும் உள்ளன. car சாலையில் செல்லும். விமானம். இது விமானம். விமானம் வானத்தில் பறக்கும். விமானம் அனைத்து வாகனங்களையும் விட வேகமாக செல்லக்கூடியது. வெகு தொலைவில் உள்ள நகரங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்குச் செல்வதற்கு விமானத்தை பயன்படுத்துகின்றனர். படகு. இது படகு. படகு பொதுவாக குறைந்த தூரங்களுக்கு பயணம் செய்வதற்காக ஏரி மற்றும் சிறிய கடலில் பயன்படுத்தப்படுகின்றது. மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக படகை பயன்படுத்துகின்றனர். மக்கள் பலமுறை வேடிக்கைக்காக படகு சவாரி செல்கின்றனர். கப்பல். இது கப்பல். இது மிகவும் பெரியது மற்றும் இது நீண்ட தூரம் நீரில் பயணம் செய்ய பயன்படுகிறது. ஒரே சமயத்தில் அதிகப்படியான மக்கள் கப்பலில் பயணம் செய்ய முடியும்.
தொழில்நுட்பம்.
நற்பழக்கங்கள். தொலைபேசி.
இது தொலைபேசி.
குளிக்கவும். உங்கள் உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள.
தொலைவில் இருப்பவர்கள்.